தமிழ் வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், நம்ம அவல் பாருங்கள், சிவப்பு அவல் ஊற வச்சு இந்த மாதிரி பொழு பொழுன்னு எடுத்து வச்சுருக்குறோம். பாருங்கள், இதான் பொரியல் பண்ண போகிறோம். முட்டை ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். வெங்காயம் எடுத்து வச்சுருக்குறோம். பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கிறோமே. ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கிட்டோம். கொஞ்சமாக சோம்பு வச்சுருக்கோம். இப்போ இந்த வெங்காயத்தை இதில் போட்டுருவோமே. போட்டு நல்லா அடுத்து இந்த பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுருவோம். பாருங்க, வந்துட்டுருக்கு. அடுத்து பாருங்கள், எங்களுக்கு தேவையான அளவு, எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டோம். அடுத்து என்ன செய்கிறோம், கொஞ்சம் லைட்டாக கரம் மசாலா பவுட்ரு போட்டுக்கிறோம். பாருங்கள், கொஞ்சமாக கரம் மசாலா பவுட்ரு போட்டுக்கிட்டோம். கிண்டி விடுவோம். பாருங்கள், இது நல்லா வதங்கிட்டுருக்கு. நல்லா வதங்கணும். அடுத்து பாருங்கள், சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். கொஞ்சமாக போட்டுக்கிடுவோம். இந்த ஸ்நாக்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு. அடுத்து என்ன செய்கிறோம், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். ஏன்னா முட்டை சேர்க்கறனால அந்த சுமல் போகிறதுக்கு தான் இதெல்லாம் சேர்க்குறோம். இப்போ வதங்கிட்டுருக்கு பாருங்கள், அது நல்லா வதங்கிட்டுருக்கு. போதும், இந்த பதம் போதும். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிடுவோமே. பாருங்கள், ரெண்டு முட்டை உடச்சி போட்டு ஊற்றிருக்கோம். இப்போ ரெண்டு நல்லா கிண்டி விடுவோம். பாருங்கள், நல்லா கொஞ்சம் பொரியல்னு கொஞ்சம் பொரியட்டுமே. பாருங்கள், நல்லா இது இந்த முட்டை நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த சமயம் பாருங்கள், இந்த அவல் பாருங்கள், இந்த அவல் எடுத்து வச்சுருக்கோம், ஊறின அவல். இதை இப்போ போட்டுருவோமே. போட்டு இதை நல்லா கிண்டி விடுவோம். பாருங்கப்பா, அருமையான ஸ்நாக்ஸு. நல்லா காரம் சாரமாக முட்டை கூட அவலும் சேர்த்து போட்டிருக்கோம். இந்த ஸ்நாக்ஸு சூப்பராக இருக்கும். பாருங்கள், முட்டை அவுலும் சமமாக இருக்குது பாருங்கள். அருமையான ஸ்நாக்ஸ் பாருங்கள். குழந்தைங்க வந்தோடனே சூடாக அது மாதிரி போட்டு ஒரு ஸ்பூனில் கொடுத்துட்டோம்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க. இப்போ இதை இறக்கிடுவோமே. பாருங்கப்பா, இந்த ஸ்நாக்ஸ் பாருங்கள், முட்டையும் அவலும் பொரியல் பண்ணியிருக்கோம் பாருங்கள். முட்டையும் அவலும் நம்ம சேர்ந்து ஒரு ஸ்நாக்ஸாக செஞ்சுருக்கோம். முட்டையை நல்லா பொரிச்சிட்டு அவலை ஊற வச்சு செஞ்சுருக்கோம். அடுத்து பாருங்கள், வாழைப்பூ அடை ரெண்டு அடை வச்சுருக்கோம். அடுத்து பாருங்கள், சூப்பு, ஒரு டம்ளர் சூப்பு இருக்குது. இதுதான் இன்றைக்கி நம்ம சாப்பாடு. இன்றைக்கி இந்த சாப்பாடு தான் நம்ம சாப்பிட வேண்டிய சாப்பாடு. பாருங்கள், அருமையாக இருக்குது. இந்த சூப்பு அருமையாக இருக்குது பாருங்கள். எந்த சூப்புனாலும் பரவாயில்ல, காய் சூப்போ ஏதோ ஒரு சூப்பு பிள்ளைங்க வந்த நேரத்துக்கு கொடுக்கலாம். நம்மளும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கிறலாம். இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். வாழைப்பூ கோதுமை மாவும் போட்டு அடை செஞ்சுருக்கோம். இந்த முட்டையும் அவலும் போட்டு ஒரு ஸ்நாக்ஸாக செஞ்சுருக்கோம். பாருங்கள், இந்த ரெசிபியை பாருங்கள், நல்லாவே இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். ஒரு வேளை சாப்பாடாகவும் ஆயிடுச்சு, நமக்கு 3 மணிக்கு ஸ்நாக்ஸாகவும் ஆயிடுச்சு. இது அருமையான ஸ்நாக்ஸ் பாருங்கள். இது மாதிரி செஞ்சு கொடுங்க. என்ன செய்யணும்னு யோசிச்சுக்கிட்டே இருப்போம். இது மாதிரி செஞ்சோம்னா ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், பிள்ளைகளுக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிள்ளைங்க வந்து காரம் சாரமாக சாப்பிடணும்னு ஆசைப்படும் போது இந்த மாதிரிக்கு கொடுத்தோம்னா அதுகளுக்கு நல்லா காரமாக சாப்பிட்றதுக்கு நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும் பிள்ளைங்க. கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. 3 மணிக்கு ஸ்நாக்ஸு, சூப்பரான ஸ்நாக்ஸு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அருமையான ஸ்நாக்ஸு உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.